ஹே காய்ஸ், நாம் எல்லாருமே அமேசான் காடை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இது ஜஸ்ட் ஒரு சாதாரணமான காடு கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப பெரியதும் ஆபத்துமான ஒரு காடுன்னு சொல்லலாம். ஸோ இது பிரேசில், பேரு, கொலம்பியா மாதிரியான கண்ட்ரீஸில் ஸ்ப்ரெட் ஆகி இருக்குது. சில சில உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷர்களுக்கே ரொம்பவே டேஞ்சரஸ்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதும் அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய ரொம்பவே டேஞ்சரஸான அனிமல்ஸை பற்றி தான். முதலாவது பார்த்தீங்கன்னா புஷ் மாஸ்டர் ஸ்னேக்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு. ஸோ இந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அமேசான் ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய ரொம்பவே நீளமான, அது மட்டும் இல்லாமல் விஷத்தன்மையான ஒரு பாம்புன்னு சொல்லப்படுது. அதாவது இது மூணுலேருந்து நாலு மீட்டர்ஸ் வரை நீளமாக வளரக்கூடியது. இதோட விஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஞ்சரஸானது. இதோட ஒரு பைட் போடும் மனிதர்களோட ஹார்ட்டையே ஸ்டாப் பண்ணிடும். அண்ட் கிட்னி ஃபெயிலியர் கூட ஏற்படலாம். அதனால இது ரொம்பவே டேஞ்சரஸ்னு சொல்லலாம். அண்ட் டீப் ரைன் ஃபாரஸ்ட்ல தான் இது வாழக்கூடியதாக இருக்குது. இது நார்மலான ஹியூமன்ஸ் இது என்கவுண்டர் பண்ண முடியாது. இது ரொம்பவே ரேர்னு சொல்லலாம். ஆனால் ஃபாரஸ்ட்ல இது சைலண்ட் ஹண்டர் மாதிரி ரோம் பண்ணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமேசானியன் எலக்ட்ரிக் கெட்ஃபிஷ். இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேர். மோஸ்ட்லி அமேசானோட மொர்க்கி ரிவரில் மட்டும்தான் இருக்கும். அதனாலே நார்மலான எந்த ரிவர்லேயுமே இதை ஆல்மோஸ்ட் பார்க்குறது இம்பாசிபிள்னு சொல்லலாம். இதோட ரியல் டேஞ்சர் என்னென்னா எலக்ட்ரிக் ஷாக்கை இது ஜெனரேட் பண்ணுது. அதுவும் முந்நூற்றி ஐம்பது வோல்ட்ஸுக்கு மேலேயுமே இது ஜெனரேட் பண்ணுது. இதன் மூலம் நீரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபிஷ்ஷை இன்ஸ்டண்ட்டாக பேரலைஸ் பண்ணுது. அதே நேரம் மிகப்பெரிய இரையை கூட அட்டாக் பண்ணும். ஸோ இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ரேரான கேஸில் மனிதர்களுக்கு கூட சீரியஸான இன்ஜுரி எல்லாம் உருவாக்கி இருக்குன்னு சொல்லி ரெக்கார்டு இருக்குது. அண்ட் இந்த மீனோட இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா இதோட எலக்ட்ரிக் ஆர்கன் பாடியோட ஸ்பெஷல் டிஷ்யூலேருந்து டெவலப் ஆகுது. ஸோ அதை எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி தேவையான டைமில் ரிலீஸ் பண்ணிக்கும். இது அமேசானோட ஒரு ஹிடன் ஜங்கிள் கில்லர்னு சொல்லலாம். காண முடியாத இடத்துல இருந்து சர்ப்ரைஸாக அட்டாக் பண்ணும். இது நேச்சரோட ரியல் ஸ்டீல்த் ஹண்டர்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாக் கைமன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலை. அமேசான் ஃபாரஸ்டோட மிகப்பெரிய முதலைன்னு இதை சொல்லலாம். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா ஆறு மீட்டர்ஸ் வரை க்ரோ ஆகுது. உண்மையிலுமே ரொம்ப பெரியதாக இருக்குது. அண்ட் இது ரிமோட் ரிவர்ஸில் டீப் வாட்டரில் தான் மறைஞ்சிருக்கும். அதனாலே ஹியூமன்ஸுக்கு ஆல்மோஸ்ட் இதை காண முடியாத ஒரு ப்ரெடக்டர்னு சொல்லலாம். அண்ட் இதோட ஸ்ட்ரென்த்துமே சொல்ல முடியாத அளவுக்கு அன்பிலீவபிளாக இருக்கும். அண்ட் இந்த பிளாக் கைமன் பார்த்தீங்கன்னா மெயின்லி நாக்டர்னலாக இருக்குது. அதாவது இரவில் மட்டும் தான் இது ஹண்டிங் பண்ணும். அண்ட் இது ஃபிஷ், டர்ட்டில், பேர்ட்ஸ், ஈவன் மெமல்ஸை கூட ஈட் பண்ணுது. அண்ட் இது பார்க்குறதுக்கு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும். அதனாலே வாட்டரில் ஆல்மோஸ்ட் இன்விசிபிளாக தான் இருக்கும். இது ரியல் லைஃப் ஜங்கிள் கோஸ்ட் மாதிரி இருக்கும். அதனால தான் சயின்டிஸ்டும் சரி லோக்கல் மக்களும் சரி இது extremely dangerous and respect worthy கிரியேச்சராக consider பண்ணுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கெண்டிருன்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன ஆல்மோஸ்ட் இன்விசிபிளான ஒரு பேரஸ்டிக் ஃபிஷ்னு சொல்லலாம். நீங்கள் தண்ணீருக்குள்ளே இருந்தாலுமே அதை டிடெக்ட் பண்ணுறது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள். இதோட மெயின் டயட் பார்த்தீங்கன்னா மற்ற மீன்களோட பிளட்டுன்னு சொல்லலாம். ஆனால் ரேரான கேஸில் மனிதர்களோட பிளட்டை கூட இது குடிச்சிருக்கு. அண்ட் ஹியூமன்ஸோட உடல்ஸ்ல சாஃப்டான டிஷ்யூஸில் கால் இல்லைனா யூரினரி ட்ராக்டில் பாஞ்சு இதை அட்டாக் பண்ணியிருக்கிறதாவும் ரிப்போர்ட்டட் எல்லாம் வந்திருக்கு. அண்ட் இதனாலே தான் இது ஜங்கலோட ரியல் நைட்மேர்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமேசானியன் ஜாயண்ட் சென்டிபீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம். அண்ட் இந்த சென்டிபீடியோட லென்த் பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டருக்கு மேலேயும் வளரக்கூடியது. ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் டெட்லியான ப்ரெடேட்டர்னு சொல்லப்படுது. இது பேர்ட்ஸ், பெட்ஸ், சின்ன சின்ன மெமல்ஸ் இது எல்லாமே இதோட இரையை எடுத்துக்கொள்ளும். அண்ட் இதோட ஒரு பைட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்ட்ரீமான பெயினை நமக்கு தரக்கூடியது. அண்ட் ரொம்ப விஷத்தன்மையானதுன்னு சொல்லலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்மளை பெரலைஸ் பண்ணிடும். அங்கே இருக்கிற பறவைகளோட கூட்டை ஹண்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரேராக தான் இது ஜங்கலில் ஸ்பாட் பண்ணப்படும். ஒரு ஹிடன் கிரியேச்சராக தான் இது இருக்குது. ஸோ கைஸ், இது தான் அமேசான் ஃபாரஸ்டோட ஹிடன் டெட்லியஸ்ட் அனிமல்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினமுமே டெய்லியுமே சர்வைவலுக்காக ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனாலே தான் நம்ம நேச்சரோட பவரை எப்பயுமே ரெஸ்பெக்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.